நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துகிட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றது என்னுடைய அறுநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, ஒருவருடைய ஜாதகத்தில் அதிர்ஷ்ட காற்று வீசக்கூடிய காலம், அதாவது யோகமான காலம். அதே போல் ஒருவருடைய ஜாதகத்தில் புயல் சூறாவளி என்கின்ற மிகவும் மோசமான காலம் எப்போது, எப்படி அறிவது அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் ஒரு லக்னத்திற்கு யோகம் தரக்கூடிய தசைகள், அதில் மிக முக்கியமாக நம்ம சொல்லும்போது திரிகோண அதிபதிகளுடைய தசைகள் நம்ம சொல்லுவோம். அந்த லக்னத்திற்கு யோகம் தரக்கூடிய சுபகரத்தினுடைய திசையோ அல்லது யோகம் தரக்கூடிய கிரகம் பாபகிரகமாக இருந்தாலும் அந்த கிரகம் சுபத்துவம் அடைந்த நிலையில் தசை நடத்தக்கூடிய காலங்கள் ஒரு அற்புதமான மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அது இருக்கும். ஒரு ஜாதகர் துலாம் லக்னத்தில் பிறந்த ஒரு ஜாதகருக்கு கடுமையான மிகவும் போராட்டமான ஒரு காலகட்டமாக அவருடைய ஜாதகத்தில் குரு பகவானுடைய தசையானது இருந்தது. சனி பகவானுடைய தசை வரும்போது அவருடைய வாழ்க்கையில் அப்படியே, அதாவது அவர் தான் கஷ்டப்பட்டாரா அப்படின்னு தெரியக்கூடாது தெரியாத அளவில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை அந்த சனி பகவானுடைய தசையானது தந்தது. அவருடைய லக்னத்தில் லக்னத்திலே சனி மற்றும் குரு ரெண்டு பேரும் இருப்பாங்க. துலாம் லக்னத்திற்கு எந்த நிலையிலும் ஆறு கூடியவர், கடுமையான பாதிப்புகளை தரக்கூடியவர் யார் அப்படின்னா குரு பகவான். அந்த குரு சனியோடு இணைந்து குரு பாவத்துவம், குரு சனியோடு இணைந்து துலாம் லக்னத்திற்கு யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய நா நான்காம் வீட்டிற்கும் ஐந்தாம் வீட்டிற்கும் அதிபதியான சனிபகவானுடைய தசை நடைமுறையில் அவருடைய காலம் அற்புதமான யோகமான ஒரு காலகட்டமாக அவருக்கு இருந்தது, இருந்து கொண்டிருக்கின்றது. அப்ப இந்த அமைப்பு எப்படி வருது? இப்ப மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை அவர் சந்திக்கிறார். எந்த காலகட்டத்தில்? குரு பகவானோட திசையில். இப்போ அந்த லக்னத்திற்கு அவயோகர் என்ற அடிப்படையில். ஆனால் சனி பகவானோட திசை வரும்போது மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி அவர் பயணிக்க தொடங்குறாரு அப்படின்னு பார்க்கிறோம். அப்போ எந்த ஒரு லக்னத்திற்கும், உதாரணத்திற்கு மேஷ லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு மிக மிக கடுமையான காலகட்டம், போராட்டமான காலகட்டம்னா புதன் பகவானோட தசை தான். புதனை பொறுத்த வரைக்கும் மேஷ லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி, ஆறாம் வீட்டிலேயே அவர் உச்சம் பெற்று அமர்ந்து லக்னாதிபதி வலுவிழந்த நிலையில் அந்த ஜாதகம் கடுமையான போராட்டங்களை சந்திக்கும். லக்னாதிபதி வலுவிழந்த நிலையில் ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்துல உச்சம் பெற்று தான் நல்ல வேலையை கொடுப்பார். ஆனால் லக்னாதிபதி பலம் இழந்துட்டார் அப்படின்னா கடுமையான கடனையும் நோய் தொந்தரவையும் வம்பு வழக்குகளையும் அவர் தருவார். மேஷ லக்னத்திற்கு ஆறு கூடிய புதன்.
அப்ப அந்த ஆறாம் வீட்டிலே அவர் உச்சம் பெற்றோ அல்லது பன்னெண்டாம் வீட்டிலே நீச்சம் பெற்று ஆறாம் வீட்டை தொடர்பு கொண்டாலோ அந்த காலகட்டம் மிகவும் போராட்டமான ஒரு காலகட்டமாக அந்த காலகட்டம் இருக்கும். ஆனால் மேஷ லக்னத்திற்கு எந்த நிலையிலும் திரிகோணாதிபதி என்று சொல்லக்கூடிய ஐந்துக்கு ஒன்பது கூடிய ஐந்து கூடிய சூரியன், ஒன்பது கூடிய பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய தசை நடைமுறையில் வரக்கூடிய காலம் அற்புதமான காலகட்டமாக இருக்கும். மிக மிக யோகம் தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இதுல இருவருமே பாவத்துவம் அடையாமல் இருக்கணும். சூரியனை பொறுத்த வரைக்கும் சூரியன் எந்த நிலையும் சனி ராகு கேதுனுடைய சேர்க்கையில் இல்லாமல், குரு சனியினுடைய தொடர்பு இல்லாமல், ராகுவோடு மிக நெருக்கமான தொடர்புல இல்லாமல் இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக யோகம் தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அப்போ மேஷ லக்னத்திற்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான தசையாக சூரிய தசை, சந்திர தசை, குருபகவானுடைய தசை, லக்னாதிபதி என்கின்ற செவ்வாய் தசை கூட நல்லா இருக்கும். ஆனால் எந்த நிலையிலும் புதன் தசை அவருக்கு மிகப்பெரிய அவயோகமாக அமையும். ஆனால் இதுலேயும் நிறைய விதிவிலக்குகள் இருக்குதான். புதன் ஆறாம் வீட்டோடு தொடர்பு கொள்ளாமல் ஆறாம் வீட்டிற்கு பன்னிரெண்டில் மறைந்து ஐந்தாம் வீட்டில், ஆறாம் வீட்டிற்கு ஆறில் மறைந்து பதினொன்னில் உபஜயஸ்தானத்தில் இது போன்ற இடத்துல இருந்தார்னா அவர் பெரிதாக ஆறாம் இடத்துடைய கெடுபலனை செய்ய மாட்டார். எந்த நிலையிலும் ஆறாம் வீடு வலுவான நிலையில், லக்னாதிபதி பலமிழந்த நிலையில் அந்த ஜாதகம் கடுமையான போராட்டங்களை சந்திக்கும். ரிஷப லக்னத்திற்கு மிகப்பெரிய அதிர்ஷ்ட காற்று வீசக்கூடிய காலகட்டமாக சனி பகவானோட தசை இருக்கும். ஏன்னா தர்ம கர்மாதிபதி ஒன்பதுக்கும் பத்து கூடியவர் சனி பகவான். தன பூர்வ புண்ணியாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானுடைய தசை மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டகரமான காலகட்டமாக அந்த காலகட்டம் இருக்கும். அதே போல அவருடைய வாழ்க்கையில மிகவும் போராட்டமான காலகட்டமாக குரு பகவானுடைய தசை தான் இருக்கும். ரிஷப லக்னத்துக்கு எந்த நிலையில வரக்கூடாத தசை அப்படின்னா குரு பகவானுடைய தசை. அது எட்டாம் வீட்டோடு தொடர்பு கொண்டு லக்னாதிபதி வலுவிழந்த நிலையில் மிகவும் போராடுவார். ரிஷப லக்னத்திற்கு லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல நீச்சம் பெற்று எட்டாம் வீட்டோடு குரு ஆட்சி பெற்ற நிலையில தொடர்பு கொண்டு தசை நடத்தலாம்னா இந்த இடத்துல குரு பகவானுடைய பதினாறு வருஷம் இவருடைய காலகட்டத்தில் மிகப்பெரிய புயல் சூறாவளி வீசக்கூடிய மிகப்பெரிய போராட்டங்கள், கஷ்ட நஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் இது போன்ற அனைத்தையும் அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக அது இருக்கும். மிதுன லக்னத்திற்கு எந்த நிலையிலும் மிகப்பெரிய அதிர்ஷ்டமே இல்லாம போராட்டங்களை மட்டுமே சந்திச்சுட்டு இருக்க சார் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு எது தெரியுமா? செவ்வாயினுடைய தசை. ஏன்னா மிதுன லக்னத்திற்கு ஆறுக்கும் பதினொன்று கூடியவர் ஆறாம் வீட்டோடு தொடர்பு கொண்ட நிலையில் மிகப்பெரிய கெடுதல் அவர் செய்வார். ஆனால் மிதுன லக்னத்திற்கு மிகச்சிறந்த யோகாதிபதியாக சனி, சுக்கிரன், லக்னாதிபதி என்கின்ற புதனே வருவார். இப்போ இந்த காலகட்டம்லாம் அற்புதமான காலகட்டம். மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய தசைகளை பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்தது யோகம் தரக்கூடிய தசைகளாக வந்ததுன்னா ரொம்ப நல்லது. சனி பகவானோட தசை, சனிக்கு அடுத்து புதன் தசை, கேது இடையில ஒரு ஏழு, சுக்கிரன் ஒரு இருபது. அப்போ தொடர்ச்சியாக மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இது போன்ற தசைகள் வரும்போது பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய தன்மையை கொடுத்து வந்துடும். அதே போல கடக லக்னத்திற்கு அதிர்ஷ்ட காற்று வீசணும் அப்படின்னா எந்த தசை நடந்தால் நல்லதுக்கு? குரு பகவானுடைய தசை. ஆறுக்கும் ஒன்பது கூடியவராக இருந்தாலும் ஆறாம் வீட்டோடு தொடர்பு கொள்ளலாம், ஒன்பதாம் வீட்டோடு தொடர்பு கொண்டால் அற்புதமான பலன். சார் ஆறாம் வீட்டோடு தொடர்பு கொண்டால் என்ன அமைப்பு? நல்ல வேலையை கொடுப்பாரு. லக்னாதிபதி பலமாக இருக்க வேண்டும். லக்னாதிபதி பதினொன்றாம் இடத்திலே உச்சம் பெற்று இருந்தால் சிறந்தது சந்திரன். ஒன்பதாம் வீட்டோடு பாக்கியஸ்தானத்தோடு தொடர்பு கொண்டால் மிகப்பெரிய தொழில் வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய தன்மையை தரும் குரு பகவானுடைய தசை.
கடகலக்கணத்திற்கு ராஜ யோகாதிபதி என்கின்ற குரு பகவான், அதே போல செவ்வாய் ஐந்துக்கும் பத்து கூடியவர். செவ்வாயினுடைய திசை அற்புதமான திசையாக இருக்கும். தனாதிபதி சூரியனுடைய திசை நன்றாக இருக்கும். ஆனால் கடகலக்கணத்திற்கு எந்த நிலையிலும் எட்டாம் வீட்டோடு தொடர்பு கொண்ட நிலையில் பாவத்துவம் அடைந்த நிலையில் சனி பகவானுடைய தசை நடைமுறையில் வரக்கூடிய காலம் கடுமையான புயல் சூறாவளி போராட்டங்களை சந்திக்க வேண்டிய காலகட்டமாக அது இருக்கும். சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம லக்னத்துக்கு அற்புதமான தசையாக குருவோட தசையே இருக்கும். சார் எட்டாம் அதிபதியாக வர எட்டாம் அதிபதியாக வந்தால் பிறந்த இடத்தை விட்டு தூரதேச இடங்களுக்கு நகர்த்தி அதன் வாயிலாக பெருத்த நன்மைகளை அவர் தருவார். ஐந்தாம் வீட்டோடு தொடர்பு கொண்டால் பூர்வீகத்திலே அமர்த்தி அதன் வாயிலாக தொழில் ரீதியான விஷயங்களில் பெரிய வளர்ச்சியை கொடுத்து நன்மைகளை தருவார். சிம்ம லக்னத்திற்கு யோகாதிபதி குரு பகவான், அதே போல செவ்வாய், அதே போல லக்னாதிபதி சூரியன், இவங்கெல்லாம் மிகப்பெரிய யோகத்தை தருவாங்க. சிம்ம லக்னத்திற்கு ஆறாம் வீட்டோடு தொடர்பு கொண்ட நிலையில் சனி பகவான் பாவத்துவம் அடைந்த நிலையில் தசை நடத்தினார் அப்படின்னா கண்டிப்பாக அந்த காலகட்டம் கடுமையான புயல் சூறாவளி வீசக்கூடிய காலகட்டமாகவும் போராட்டங்களை தொடர்ச்சியாக அனுபவிக்க வேண்டிய காலகட்டமாக அது இருக்கும். ஆறாம் வீட்டோடு தொடர்பு கொண்டால் இல்லை, ஆறாம் வீட்டோடு தொடர்பு கொண்டு பாவத்துவமும் அடைந்த நிலையில் கடுமையான பாவகரத்துடைய சேர்க்கையும் அந்த சனி பெற்றிருக்கிற நிலையில் கன்னி லக்னத்திற்கு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை சந்திக்கணும் அப்படின்னா அது எந்த தசை அப்படின்னா செவ்வாயோட தசை, எட்டாம் எட்டாம் அதிபதி. நன்மைகளை தருவதற்கான ஒரு துளி கூட அந்த இடத்துல வாய்ப்பு இல்லை. கன்னி லக்னத்திற்கு வரக்கூடாத அவயோகர்னா செவ்வாய் தசை. ஆனால் கன்னி லக்னத்திற்கு மிகச்சிறந்த யோகாதிபதி சனி பகவான், ஐந்து கூடிய பூர்வ புண்ணிய திரிகோணாதிபதி. ஆறாம் வீட்டோடு தொடர்பு கொள்ளாமல் அவர் ஐந்தாம் வீட்டோடு தொடர்பு கொண்டால் அபரிமிதமான நல்ல பலனை அவர் தருவார். அதே போல கன்னி லக்னத்திற்கு தன பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய தசை அதிர்ஷ்ட காற்று ஒருவருக்கு வீசக்கூடிய காலகட்டமாக அது இருக்கும். அதே போல லக்னாதிபதி புதனுடைய தசை. இப்போ செவ்வாய் தசை ரொம்ப ரொம்ப ஒரு போராட்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பை கன்னி லக்னக்காரர்களுக்கு ஏற்படுத்தும். துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு நான் ஏற்கனவே முதல் எடுத்தோன்னு சொன்ன மாதிரி துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஆறு கூடையவனாக குரு வந்து ஆறாம் வீட்டோடு தொடர்பு கொண்டு பாவத்துவமும் அடைந்த நிலையில் கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை சந்திக்க வேண்டிய காலகட்டமாக அது இருக்கும். துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு குரு தசை. ஆனால் சனி தசை மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய தன்மையை தரும். துலா லக்னத்திற்கு லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய தசை, பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய புதனுடைய தசை அதிர்ஷ்ட காற்று வீசக்கூடிய காலகட்டமாக இருக்கும். விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எந்த நிலையிலும் மிகப்பெரிய போராட்டங்களை எட்டாம் வீட்டோடு தொடர்பு கொண்ட நிலையில் புதன் தசை தசை நடத்துகிறார்னா தருவார். ஆனால் பதினொன்றாம் வீட்டோடு தொடர்பு கொண்ட நிலையில் அற்புதமான நல்ல பலன்களை அவர் தருவார் லாபாதிபதி என்ற அடிப்படையில். ஒருவருடைய ஜாதகத்தில் விருச்சிக லக்னத்திற்கு மூன்றாம் இடத்திலே புதன், எட்டாம் வீட்டிற்கு எட்டில் மறைந்து பதினொன்றாம் வீட்டிற்கு ஐந்தில். எட்டாம் அதிபதியாக அவர் செயல்படவில்லை, லாபாதிபதியாக செயல்பட்டு விருச்சிக லக்னத்திற்கு வரக்கூடாத தசை என்று சொல்லப்பட்டாலும் புதனுடைய தசை யோக பலனை தொடர்ச்சியாக தந்து கொண்டிருக்கின்றது. லக்னாதிபதியுடைய வலுவை பொறுத்து லக்னாதிபதி அந்த ஜாதகத்திலே மிகவும் பலமாக சுபத்துவமாக இருக்கின்றார்.
அப்ப விருச்சிக லக்னத்திற்கு புதன் தசை வரக்கூடாது என்று சொன்னாலும் எட்டாம் வீட்டோடு தொடர்பு கொள்ளாத நிலையில் அந்த தசை வரலாம். அதே போல விருச்சிக லக்னத்திற்கு தன பூர்வ புண்ணியாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய தசை அற்புதமான யோகமான தசையா இருக்கும். அதே போல பத்துக்குடைய ஜீவனாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய தசை, சந்திர பகவான் பாக்கியாதிபதியாக இருந்தாலும் அவரே பாதகாதிபதியாக வருவதால் கலப்பு பலனாக இருக்கும். ஒரு நன்மையும் நடக்கும் பாதகமும் நடக்கும் என்ற அடிப்படையில் தான் விருச்சிக லக்னத்துக்கு நடக்கும் சந்திரனுடைய தசை. அதே போல தனுசு லக்னத்திற்கு எந்த நிலையிலும் லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு குருவினுடைய தசை அற்புதமான யோக பலனை தரும். மிகப்பெரிய போராட்டங்களையும் புயல் சூறாவளியையும் வீசக்கூடிய ஒரு காலகட்டமாக சுக்கிரனுடைய தசையானது இருக்கும். சுக்கிரன் ஆறாம் வீட்டோடு தொடர்பு கொண்டு பாவத்துவம் அடைந்த நிலையில் பதினொன்றாம் வீட்டோடு தொடர்பு கொண்டிருந்தால் கெடுபலன் பெரிதாக இருக்காது. லக்னாதிபதியுடைய பலத்தை வைத்து லக்னாதிபதியுடைய லக்னத்திலே ஆட்சி மூலத்திரிகோணமாக இருந்து அல்லது எட்டாம் இடத்திலே அமர்ந்திருந்தாலும் உச்சம் பெற்றிருந்தால் ஜாதகர் எல்லாவற்றையும் சமாளித்துக் கொண்டிருக்கின்றார், போராடி கொண்டிருக்கின்றார், போராடி வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கின்றார் என்ற அமைப்பு வரும். அப்ப ஆறாம் வீட்டோடு அவர் தொடர்பு கொள்றாரா அப்படிங்கிறத நீங்க பாருங்க. தனுசு லக்னத்திற்கு சுக்கிரன் ஆறாம் வீட்டோடு தொடர்பு கொண்டு பாவத்துவம் அடைந்திருக்கின்றார், மிகப்பெரிய போராட்டங்களை சந்திக்கணும். அதே போல தனுசு லக்னத்திற்கு யோகம் தரக்கூடியவர் செவ்வாய் பகவான். அதே போல ஒன்பது கூடிய பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் யோகம் தருவார். லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய தசையும் யோகம் தரக்கூடிய தசையாகவே இருக்கும் என்று சொல்லலாம். புதன் பத்தாம் வீட்டோடு தொடர்பு கொண்ட நிலையில் கண்டிப்பாக யோக பலனை தருவார். ஏழாம் வீட்டோடு தொடர்பு கொண்டிருந்தால் அவர் பாதகாதிபதியாக செயல்படுவார். அதே போல மகர லக்னத்திற்கு எந்த நிலையிலும் புயல் சூறாவளி அனைத்தையும் சந்திக்க வேண்டிய ஒரு ஒரு கடுமையான காலகட்டமாக எது இருக்கும்னா சூரியன் அட்டமாதிபதி. அவர் பாவத்துவம் அடைந்திருந்தால் மேலும் கடுமையான பாதிப்புகளை உடல் ரீதியான விஷயங்கள்ல மன ரீதியான விஷயங்கள்ல நிறைய போராட்டங்களை அவர் தருவார். மகர லக்னத்திற்கு கடுமையான போராட்டங்கள் தரக்கூடிய தசை சூரியன் தசை. ஆனால் மகர லக்னத்திற்கு மிகப்பெரிய அதிர்ஷ்ட காற்று வீசக்கூடிய ஒரு தசையாக எது இருக்கும் அப்படின்னா சுக்கிர பகவானுடைய தசையானது இருக்கும். ஐந்துக்கும் பத்துக்குடையவர் லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய தசையானது இருக்கும். ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் தசை நல்ல யோக பலனை தரும். கும்பலக்கணத்திற்கு எந்த நிலையிலும் மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய தசையாக சுக்கிரனுடைய தசை இருக்கும். ஐந்தாம் வீட்டோடு தொடர்பு கொண்ட நிலையில் புதன் பகவானுடைய தசையானது இருக்கும். லக்னாதிபதியாக வரக்கூடிய சனி பகவானுடைய தசை இருக்கும். ஆனால் இந்த தசை கும்பலக்கணத்திற்கு வந்ததுன்னா இவ்வளவுதான் கஷ்டத்தை அனுபவிக்கணும்னு இல்லாமல் கடுமையான கஷ்ட நஷ்டங்களை அந்த ஜாதகர் அனுபவிப்பார் அப்படின்னா அது எந்த காலகட்டம் அப்படின்னா சந்திர பகவானுடைய தசை. அதுவும் சந்திரன் மேலும் கடுமையான பாவத்துவம் அடைந்து அவரே தேய்பிறை சந்திரனாக சனியின் சேர்க்கையோடு ராகு கேதுனுடைய சேர்க்கையோடு சேர்க்கையோடு இருந்து அவர் தசை நடத்துறாருன்னா மிக மிக பல பாதிப்புகளை தரக்கூடிய தசையாக அந்த சந்திர தசையானது இருக்கும். கும்பலக்கணத்திற்கு அவயோக தசை.
மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எந்த நிலையிலும் தன பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய ரெண்டுக்கு ஒன்பது கூடிய செவ்வாயுடைய திசை அற்புதமான யோக பலனை தரும். மீன லக்னத்திற்கு லக்னாதிபதி என்ற குரு தசை, செவ்வாய் பகவானுடைய தசை, ஐந்து கூடிய பூர்வ புண்ணியம் என்ற சந்திர பகவானுடைய தசை, சூரிய தசையே வந்தாலும் ஆறாம் இடத்தினுடைய கலப்பு பலனை அவர் தருவார், வேலையும் கொடுப்பார். அதே நேரத்தில் கடன் ரீதியான விஷயங்களுக்கு ஆட்படுத்துவார். ஆனால் செவ்வாய் தசையும் குரு தசை என்பது நல்ல யோக பலனையும், சந்திர தசை வளபிறை சந்திரனாக இருக்கும் நிலையில் மிகப்பெரிய ஒரு யோக பலனையும் மீன லக்னக்காரர்களுக்கு வழங்கும். அதே போல மீன லக்னத்திற்கு எந்த நிலையிலும் வரக்கூடாத தசை என்பது எட்டாம் வீட்டோடு தொடர்பு கொண்டு சுக்கிரன் பாவத்துவம் அடைந்த நிலையில் தசை நடத்தக்கூடிய காலங்கள் கடுமையான போராட்டமான காலகட்டமாக, புயல் சூறாவளி வீசக்கூடிய காலகட்டமாக, எதையும் சமாளிக்க இயலாத நிலையில் ஜாதகர் இருக்கின்றார் என்று சொல்லக்கூடிய அளவில் அந்த சுக்கிரனுடைய தசையானது இருக்கும் மீன லக்னத்திற்கு. இது போன்று ஒவ்வொரு ஜாதகத்தையும் நீங்க பாருங்க, அந்த கிரகம் எந்த எப்படி இருக்கு, வலுவாக இருக்கின்றதா, பாவத்துவம் அடைந்திருக்கின்றதா, அல்லது சுபத்துவம் அடைந்திருக்கின்றதா அப்படின்னு பாருங்க. அந்த அமைப்பில் நம்மளுக்கு ஒரு தெளிவான அமைப்பானது கிடைக்குங்க. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலை பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.